துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு பொதுவாகவே இந்த மாதம் மிக சிறப்பாகவே உள்ளது, கவலை வேண்டாம். பட் மற்றும் இந்த மாதத்தில் உங்களுடைய கிரக நிலைகளையும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுர் ராசியில் யார் பிரவேசிக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் மற்றும் புதன் பகவான் இருவரும் இணைந்து சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுடைய சுகஸ்தானத்தில் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவானும் கும்பத்தில் சனி பகவானும், அதாவது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி நிலையுடன் இருக்கின்றார். இந்த மாதத்தில் பொதுவாக உங்களுக்கு பணவரவுக்கு நல்ல ஒரு சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. காரணம், தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் மின்னுகின்றார். உங்களுடைய கலத்திரஸ்தானத்திலையும் குரு பகவான் நின்று உங்கள் ராசியை பார்ப்பதால் பல விதங்களிலும் ஏற்றங்கள் நிகழும். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் யார் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கொஞ்சம் பிடிவாதங்கள் நிறைந்து தான் உங்களுக்கு இருக்கும். அதுவும் நல்ல விதத்தில் தான் உங்களுக்கு பிடிவாதங்கள் நிகழும். அதாவது தண்ணி சாப்பிட மாட்டேன்றது ஒரு நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன். மது அருந்த மாட்டேன்றது நல்ல விஷயம். தப்பு செய்ய மாட்டேன்ற ஒரு விஷயத்துல பிடிவாதமாக இருப்பது தவறில்லை. அது மாதிரி ஒரு நபர் தான் நீங்கள். காரணம், துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் என்றாலே பொதுவாகவே நியாயம், தேர் நேர்மை என்று நியாயமாக நடக்கக்கூடிய நபர். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அதாவது செவ்வாய் பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் கணவன் மனைவி இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று வருவது, விருந்து விழா என்று கலந்து கொள்வது மற்றும் மனமகிழ்வுடன் இருப்பது, இது மாதிரி பல விஷயங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். அதாவது இனிக்க இனிக்க பேசி தங்களுடைய காரியங்களை முடி முடிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் உள்ளது. அது வியாபாரிகளுக்கு மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, அல்லது அட்வைஸ் லைனில் இருக்கவங்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மிக அருமையாகவே உள்ளது. உத்தியோகஸ்தர்களுக்கு என்று பார்க்கும்பொழுது வேலை பளுக்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இருப்பினும் அதனை முடித்து காட்டி தங்களுடைய மேலதிகாரிகளுடைய செல்வாக்கினை பெறுவீர்கள். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் யார் என்று பார்க்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரை மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் சிவப்பு. இந்த மாதம் சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.